I wake up in the morning, gotta hit the ground running. Hustling hard, no time for rest or funning.
Hello மக்களே, தமிழ் சினிமா ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்த goat movie இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ஒரு goat movie எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அதோட THALAPATHY VIJAY அவர்கள் நடித்திருக்கக்கூடிய இந்த ஒரு goat movie ஒரு ஆக்ஷன் மூவி. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறதா ரிவ்யூ கொடுத்திருக்காங்க. பட் ஆனா இந்த ஒரு goat மூவிக்கு எந்த ஒரு பேட் ரிவ்யூவும் மோஸ்டா வரல. goat மூவியுடைய படப்பிடிப்பு சென்னையிலையும் தாய்லாந்துலையும் தான் மோஸ்டா படப்பிடிப்பு நடந்திருக்கு. இந்த ஒரு goat மூவில THALAPATHY VIJAY அவர்களுடன் இணைந்து பிரபுதேவா, பிரசாந்த், ஜெயராம், அஜ்மல், பிரேம்ஜி, யோகி பாபு, ஸ்னேகா, லைலா, மீனாட்சி, சௌந்தரி என பல முன்னணி நடிகர்களும் இந்த ஒரு goat மூவில நடிச்சிருக்காங்க. ஸோ அதோட டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் முதல் முறையா Vijay அவர்களை வச்சு முதல் படம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு goat மூவிக்கு நிறைய ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட Vijay அவர்கள் மாறுபட்ட கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறதால ரொம்ப சுவாரஸ்யமா இந்த ஒரு மூவி இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம goat மூவியை பெரும் பட்ஜெட்ல போட்டு எடுத்திருக்கிறதால கண்டிப்பா இந்த மூவி மெகா பிளாக் பஸ்டர் ஆகும்னு Vijay ரசிகர்கள்லாம் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. அதோட Vijay நடித்த goat movie இன்னைக்கு ரிலீஸ் ஆகி இருக்கிறதால நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஒரு மூவி மெகா பிளாக் பஸ்ட் அடிக்குதான்னு. ஸோ இந்த ஒரு நேரத்துல goat மூவில நடித்த நடிகர்களுக்கு என்ன சம்பளம் கொடுத்திருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. goat மூவில ஹீரோவா நடித்த THALAPATHY VIJAY அவர்களுக்கு 200 கோடி ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பளம் கொடுக்கப்படும்னு தயாரிப்பாளரே அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்கிறாரு. அதையடுத்து பிரபுதேவா, இவரு goat மூவில Vijayக்கு நண்பரா நடிச்சிருக்கிறாரு. இவருக்கு goat மூவில நடிச்சதுக்காக 2 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதையடுத்து பிரசாந்த், தமிழ்நாட்டுல டாப் ஸ்டாரா இருக்கக்கூடிய பிரசாந்த் அவர்கள் இந்த ஒரு goat மூவில ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறதால அவருக்கு 75 லட்சம் ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. அதையடுத்து ஜெயராம், இவரு துப்பாக்கி படத்துல Vijayயுடன் இணைந்து நடிச்சிருக்கிறாரு. அதை அடுத்து இப்பதான் Vijayயுடன் இணைந்து நடிக்கிறாரு. இவருக்கு 50 லட்சம் ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. அதை அடுத்து இந்த ஒரு goat மூவியுடைய ஹீரோனி அவர்கள் ஸ்னேகா, நடிகை ஸ்னேகா அவர்கள் இந்த ஒரு goat மூவில நடிச்சதுக்காக 30 லட்சம் ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காங்க. அதை அடுத்து மோகன், இவர் 90s காலகட்டத்துல ரொம்ப கவர்ச்சிகரமான ஒரு நடிகர். இந்த ஒரு goat மூவில Vijayக்கு எதிரான வில்லனா நடிச்சிருக்கிறாரு. ஸோ இவருக்கு 40 லட்சம் ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. அதை அடுத்து அஜ்மல், இவங்க goat மூவில நடிச்சிருக்கிறதால இவங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதை அடுத்து இந்த ஒரு goat மூவியுடைய டைரக்டர் வெங்கட் பிரபு இவரு goat movie எடுத்ததுக்காக இவருக்கு 10 கோடி ரூபாய் சம்பளமா கொடுத்திருக்காங்க. அதை எடுத்து கடைசியா ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அவரு தான் யுவன் சங்கர். இந்த ஒரு கோட் மூவில இசையமைப்பாளராக ஒர்க் பண்ணதுக்கு இவர் 3 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாரு. இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு ரிலீஸ் ஆன கோட் மூவில என்னென்ன நடிகருக்கு என்னென்ன சம்பளம் என்பதை பார்த்தோம். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு வேற ஒரு இன்ஃபர்மேஷன்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் GT Sundaresan. Thank you.